கட்டிகள் நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில கட்டி, உடல்ல கட்டி, மார்பகத்தில் கட்டி, தொண்டையில கட்டி, இப்படி நிறைய இடத்துல கட்டிகள் வருது. கட்டிகள் வந்தோம்னா நாங்கள் இந்த டாக்டர் போனோம், இதை பண்ணணும், அதை பண்ணணும், ஏதாவது ஒரு காரணங்களை சொல்கிறோம். ஆனால் ஏன் இந்த கட்டி வந்துச்சு அப்படின்றத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம வீடு இருக்குது, வீட்டில் வந்து குப்பைகள்லாம் பெருக்கி எங்கே கொண்டு போய் போடுவீங்க அப்படின்னா ஒரு குப்பை தொட்டியில் போடுவீங்க. அதுக்கப்புறம் அதை டிஸ்போஸ் பண்ணுவீங்க, வெளியே கொண்டு போய் கொட்டுவீங்க. இந்த உடம்புல வந்து தனக்கு தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் நம்ம ஏதாவது ஒரு காரணங்களால் நிறுத்தும் போது அந்த கழிவுகள் எல்லாம் எங்கே போய் சேரும்னா அதுக்கு ஒரு இடத்த தேடும். அதுதான் இந்த கட்டியை உருவாக்கி அந்த கட்டியில் போய் அந்த குப்பை செல்லுகள்லாம் போய் சேர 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 கட்டி உருவாகும். அது கேன்சரோ அந்த செட்டிலாம் இல்லை, சாதாரண கட்டியை தான் நம்ம வந்து பெருசாக இன்னைக்கு விஸ்போரமாக எடுத்துட்டோம். இப்போ இந்த கட்டி உருவாகக்கூடிய வழியை தடுத்து கட்டியை நீக்கணுமா, இல்லை கட்டி உருவான உறுப்புல வந்து வெட்டி எடுப்பீங்களா? இதை தாங்க நம்ம சிந்திக்க சொல்கிறோம். நோய் வ எங்கே இருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சாதான் அந்த நோய்க்கு முழு தீர்வு கிடைக்குமே தவிர, நோயுடைய விளைவை பார்க்குறோம், ஆனால் அதுக்கான மூல காரணத்தை பார்க்காதனால தான் இன்னைக்கு பல உறுப்புகள் சே சிகிச்சையின் அடிப்படையில் சேதாரமாகுது, ரொம்ப உறுப்புகள் பாதிக்கிறது இந்த அடிப்படையில் தான். ஏன் மரணம் கூட சிலருக்கு ஏற்படுறதும் இந்த அடிப்படையில் தான். ஸோ நம்ம உடல் இயல்பான எந்த கழிவும் வச்சுக்காம வெளியேற்றும் போது அதை அனுமதிக்க தெரியாதனால தான் இவ்வளவு பிரச்சனைகள். நிச்சயமாக எப்படிப்பட்ட கட்டியாக இருந்தாலும் அறுவை சிகிச்சை இல்லாமல் சரிப்படுத்த முடியும்.